இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதை லெபனான் மக்கள் வரவேற்றனர். ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி வேகமாக வந்தபோது அண்டை நாடான லெபனானின் எல்லைக்கு வடக்கே இருந்த மக்கள் அதனை தங்கள் செல்போனில் படம் பிடித்தனர். அப்போது அங்கிருந்த சாக்ஸபோன் கலைஞர் ஒருவர் ஏவுகணை தாக்குதலை ரசித்தபடி சாக்ஸபோன் வாசித்தார். அமெரிக்காவை ஈரான் தாக்கினால் மோசமான விளைவுகளை எதிர்கொள்ளும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரான் மீதான தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். எந்த வகையிலும் வடிவிலும் ஈரான் தாக்கினால் அமெரிக்க ஆயுதப்படை முழு பலத்துடன் களமிறங்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையில் ஒப்பந்தத்தை எளிதாக்கச் செய்து மோதலை தங்களால் முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.